கோவை நரசிம்ம நாயக்கன் பாளையத்தில் உள்ள எடமனச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மனிதனின் வாழ்க்கையில் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்காக ஆயுர்வேதம் நமக்களித்த ஓர் அரிய வாய்ப்புதான். ஆயுர்வேதம் என்பது நோய்களை குணப்படுத்துவது மட்டுமின்றி அவற்றை முன்கூட்டியே தடுத்து நிறைவான ஆரோக்கியத்துடன் விளங்க செய்வது இந்த சிகிச்சையின் முக்கிய நோக்கமாகும். கேரள பாரம்பரியமிக்க இந்த சிகிச்சை முறையானது வெளிப்புற சிகிச்சையின் மூலம் அதிக பலனை அளிப்பதால் உலக அளவில் அங்கீகாரமிக்க சிறந்த சிகிச்சையாக விளங்குகிறது.
Good morning. நான் டாக்டர் சாண்ட்ரா. இங்கே தான் எடமனச்சேரி ஆயுர்வேத முதுகெலும்பு மருத்துவமனையில் டாக்டராக இருக்கேன். இங்கே வந்துட்டு இன்னைக்கு சண்டே நாம் இலவசமாக ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த முதுகு தண்டுவடத்துக்கும் எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பயன்பெறணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் நோக்கத்தோடையும், நிறைய பேர் இதுக்கு இல்லை செலவாகுமே அப்படின்னு இருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக.